மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் அரசு கடந்த 4 ஆண்டுகளில் தொடர்ந்து எடுத்து வருகின்ற நடவடிக்கைகளுடைய பலனை இப்பொழுது கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். நேற்று வெளியான அந்த UPSC தேர்வு முடிவுகள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கின்றது. இந்த நேரத்தில் சில கருத்துக்களை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஒன்றிய அரசு பணிகளை பொறுத்தவரை 2016ஆம் ஆண்டு வரை தமிழ்நாட்டிலிருந்து ஆண்டுக்கு சராசரியாக 100 மாணவர்கள் வெற்றி பெற்று வந்திருக்கிறார்கள். ஆனால் 2016க்கு பிறகு அந்த எண்ணிக்கை படிப்படியாக குறைந்து வந்துள்ளது. குறிப்பாக 2021 மட்டும் 27 தமிழர்கள் மட்டுமே ஒன்றிய அரசினுடைய குடிமைப் பணிகள் தேர்வில் வெற்றி பெற்றார்கள். இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்ற அந்த ஒரே நோக்கத்தோடு நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான அரசு நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவை கடந்த 2023ஆம் ஆண்டு நாம் துவங்கினோம். சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் கீழ் செயல்படுகின்ற இந்த பிரிவுக்காக முதலமைச்சர் அவர்கள் ரூபாய் 10 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செய்து கொடுத்தார்கள். இதன் மூலம் UPSC prelims தேர்வுக்கு தயாராகின்ற மாணவர்கள் 1000 பேருக்கு அவருடைய மதிப்பீட்டு தேர்வின் மூலம் 10 மாதங்களுக்கு தலா 7,500 ரூபாயையும், மெயின்ஸ் எக்ஸாமுக்கு தயாராகின்ற மாணவர்களுக்கு தலா 25,000 ரூபாயையும் ஊக்கத்தொகையாக முதலமைச்சர் அவர்கள் வழங்கினார்கள். இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்ட முதல் ஆண்டிலேயே 2023-24ஆம் ஆண்டிலேயே 47 தமிழ்நாட்டு மாணவர்கள் UPSC தேர்வில் வெற்றி பெற்றார்கள். இது முந்தைய ஆண்டை விட கிட்டத்தட்ட 30% அதிகமானதாகும். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த ஆண்டு தமிழ்நாட்டிலிருந்து 57 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். 57 மாணவர்கள்ல 50 மாணவர்கள் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் ஊக்கத்தொகை பெற்றவர்கள். அதுல 18 பேர் நான் முதல்வன் உறைவிட பயிற்சி திட்டத்தால் பயன்பெற்றவர்கள் என்பதை இங்கே நான் பெருமையோடு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நான் முதல்வன் திட்டத்தால் பயனடைந்த தம்பி சிவச்சந்திரன் UPSC தேர்வில் தமிழ்நாடு அளவில் முதல் இடத்தையும் ஆல் இந்தியா ரேங்கிங்ல அகில இந்திய அளவில் 23வது இடத்தையும் பிடித்திருக்கின்றார். அதேபோல் தங்கை மோனிகா அகில இந்திய அளவில் 39வது இடத்தை பிடித்து சாதனை படைத்திருக்கின்றார். UPSC prelims மற்றும் மெயின்ஸ் தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் நேர்முக தேர்வுக்காக டெல்லி செல்ல வேண்டும். அப்படி செல்லுகின்ற தமிழ்நாட்டு மாணவர்களுடைய பயிற்சி மற்றும் பயண செலவாக தலா 50,000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையிலே அறிவிக்கப்பட்டது. ஆகவே ஒன்றிய அரசு பணிகளுக்கான தேர்வுகள் தமிழர்களுடைய அதிக எண்ணிக்கையில் வெற்றி பெறுகிறார்கள் என்ற அந்த வரலாற்றை மீண்டும் நிலைநாட்டுகின்ற வகையில் நான் முதல்வன் திட்டம் இதே உறுதியோடு செயல்படும். இந்த நேரத்தில் தமிழ்நாட்டிலிருந்து தேர்வில் வெற்றி பெற்றுள்ள அத்தனை பேருக்கும் இப்பேரவையின் வாயிலாக நம்முடைய அன்பையும் வாழ்த்தையும் பாராட்டையும் நாம் தெரிவித்துக் கொண்டு IAS, IPS, IFS என மக்களுக்கான சேவையில் ஈடுபட்டுள்ள நம்முடைய இளைஞர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து அவருடைய பணி சிறக்கட்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன்.